கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது? ஏன்னா தூங்கி கொண்டு இருந்த கும்பராசி நேயர்களை இப்பொழுது விழிப்பாருங்க. ஏன்னா உங்களுக்கு ராசி ராசியில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருந்து ஒரு கற்பனை என்ற ஒரு மயக்கத்தை கொடுத்து உங்களுக்கு தூங்க வச்சிருப்பார். இப்போ நீங்கள் விழிப்பு அடைஞ்சிங்கன்னா அனைத்து அதிர்ஷ்டத்தையும் பெற போறீங்க. ஏன்னா மொத்த கிரகமும் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல செஞ்சிருக்காரு. உங்களுக்கு லாபம், மன மகிழ்ச்சி எல்லாத்தையும் கொடுக்க போறாரு. யார் நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லாமே உங்களோட ஹாப்பியான நியூஸை சொல்லும் போது அப்போ உங்களை சுற்றி ஒரு ஹாப்பி ஈவெண்ட் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் தூங்கிட்டு நான் கனவு கண்டுட்டே உட்காந்துன்னு வச்சுங்க, எதையும் அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஏச்சு இணையாக நடந்துச்சுன்னு கேட்கணும். ஸோ அதனால் இந்த ஆண்டு உங்கள் வாழ்வில் அனைத்து நன்மைகளும் பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குது. நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தம், தொழில் சார்ந்த புதிய ஒப்பந்தங்களை சைன் பண்ண போகிறீங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள் அடுத்த ஒரு டெவலப்மெண்ட் நடக்க போகிறது. தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு லாபம் வந்து அதிகப்பெறும். நிறைய பேர் ப்ரொமோஷன் எதிர்பார்த்துருக்கோம். அந்த ப்ரொமோஷன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் மனம் என்பது ஒரு சிறிய ஒரு அழுத்தத்தில் இருக்கும். ஏன்னா மன அழுத்தம், மனசு வந்து என்ன இருக்கும், ஒரு டிப்ளமேட்டிக்காக இருக்கும். இங்கே போகலாமா, அங்கே போகலாமா, எந்த இடத்துல ப்ரொமோஷன் வாங்குவது என்ற ஒரு சிறிய குழப்பமான சூழல்கள் இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா வீடு சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய நிறைய வாகன கடன் வாங்குவாங்க. கடன் வாங்கக்கூடிய நிறைய பேர் வீட்டை கூட கடன் வாங்கி புதிய வீடு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லாமே இருக்குது. அந்த கடனை வந்து அதிகமாக வாங்கிறாங்க. ஏன்னா இந்த கும்பராசிக்காரங்க எதையும் அதிகமாக பிளான் பண்ணிட்டு அதில் போய் சிக்கிக்கிருப்பீங்க. ஸோ அளவாக இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.